So today is a day heaven is uh, greatly rejoicing.
இந்த நாள் பரலோகம் மிகுந்த சந்தோஷத்தால் நிறைகிற ஒரு நாள்.
We are also extremely happy that uh, all of you, ten brothers, uh, five brothers and five sisters are taking baptism.
ஐந்து சகோதரர்களும் ஐந்து சகோதரிகளும் ஞானஸ்தானம் எடுக்கிறது நிமித்தமாய் நாங்களும் மிகவும் சந்தோஷப்படுகிறோம்.
Uh, we are especially happy because out of ten, nine of them are young people.
அந்த அதிகமாய் நாங்கள் சந்தோஷப்படுவதற்கான காரணம், அந்த பத்து பேரில் ஒன்பது பேர் வாலிபர்கள்.
Uh, I'm really thankful to God, the work God is doing, especially in young people.
நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன், விசேஷமாய் வாலிபர் மத்தியிலே தேவன் செய்து வருகிற கிரியைகளுக்காய்.
God loves you supremely.
ஆண்டவர் மிக அதிகமாய் உங்களை நேசிக்கிறார்.
We have no idea how much God loves us.
எவ்வளவாய் தேவன் நேசிக்கிறார் என்பதை நாம் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது.
And the, our prayer should be, Lord, open my eyes to see the extent of your love. We, as we sang, Acharyamaya Anbu, that means amazing love of God.
நாம் பாடினது போல, ஆண்டவரே இந்த ஆச்சரியமான அன்பை அறிந்து கொள்ள என்னுடைய மனக்கண்களை திறந்து திறந்தருளும் என்பதே நம்முடைய ஜெபமாய் இருக்க வேண்டும்.
Uh, you know, baptism is a testimony that uh, my old man, my old way of life is dead.
ஞானஸ்தானம் என்பது என்னுடைய பழைய வாழ்க்கை, என்னுடைய பழைய மனிதன் மரித்து விட்டான் என்பதற்கான ஒரு சாட்சியாய் இருக்கிறது.
See, as we go, as you go under the water, what you're telling is my old interest, my old longings, my old ambitions, my old friends, all that is gone.
நான் தண்ணீருக்குள்ளாய் நாம் போகும்பொழுது நாம் என்ன சொல்கிறோம் என்றால், என்னுடைய பழைய வாழ்க்கையின் விருப்பங்கள், என்னுடைய பழைய நண்பர்கள், என்னுடைய வாழ்க்கையின் பழைய குறிக்கோள்கள், இதெல்லாம் மாறிவிட்டது.
And when we come out of water, what we are telling is, I'm a new man.
நாம் தண்ணீரிலிருந்து வெளியே வரும்பொழுது நாம் சொல்லுகிற காரியம், நான் ஒரு புதிய மனிதன், புதிய சிருஷ்டி.
My friends are new.
என்னுடைய நண்பர்கள் புதியவர்கள், என்னுடைய விருப்பங்கள் புதியவைகள், என்னுடைய வாஞ்சைகள் புதியவைகள்,
My interest is new. My desires are new. My ambitions and longings are new.
என்னுடைய குறிக்கோள்களும் நான் விரும்புகிற காரியங்களும் புதியவைகளாக இருக்கிறது.
I remember the day I took baptism.
நான் ஞானஸ்நானம் எடுத்த நாளை நான் நினைவு கூறுகிறேன்.
It was in a river.
அது ஒரு ஆற்றிலே ஞானஸ்நானம் எடுத்தேன்.
Many of my friends were there on that, uh, to watch baptism. Now, I never called them, but they, many of them just heard and they came.
என்னுடைய நண்பர்கள் அநேகர் அங்கு வந்திருந்தார். நான் அவர்களை அழைக்கவில்லை, அது அவர்கள் கேள்விப்பட்டு அதை பார்க்கும்படி வந்திருந்தார்கள்.
So it is a clear testimony that uh, I'm, I'm a new person. I don't want to go according to the old ways anymore.
நான் ஒரு புதிய மனிதன், நான் பழைய வாழ்க்கை பழைய வழிகளை திரும்ப நான் போக விரும்பவில்லைக்கான வெளிப்படையான ஒரு சாட்சியாக இது இருக்கிறது.
As Jesus resurrected, I am also resurrected with Christ and seated in heavenly places.
இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது போல நானும் உயிர்த்தெழுந்து அவரோடு கூட உன்னதத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன்.
See, when you go into baptism, you should have two prayers. That is what I want to share today.
நீங்கள் ஞானஸ்தானத்திற்கு போவதற்கு முன்பதாய் இந்த இரண்டு ஜெபங்கள் உங்களுக்கு இருக்க வேண்டும். இதை குறித்து நான் பேச விரும்புகிறேன்.
As you go into the waters of baptism, have these two prayers, not only today, but uh, after the end, every day of your life, have this prayer.
நீங்கள் தண்ணீர் ஞானஸ்தானம் எடுப்பதற்கு முன்பதாக இந்த நாளிலே மாத்திரமல்ல, உங்கள் வாழ்நாளிலே ஒவ்வொரு நாளும் இந்த இரண்டு ஜெபங்களை நீங்கள் செய்யும்படி உங்களை கேட்கிறேன்.
So first of all, uh, we can see about the baptism that Jesus took.
முதலாவது இயேசு கிறிஸ்து எடுத்த ஞானஸ்தானத்தை குறித்து நாம் பார்ப்போம்.
We can read that in Matthew chapter three.
மத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் இதை குறித்து நாம் வாசிக்கிறோம்.
Uh, we see in Matthew chapter three verse thirteen, Jesus came to Galilee to John at the Jordan to be baptized by him.
பதிமூன்றாம் வசனத்திலே இயேசு கலிலேயா விட்டு யோர்தானுக்கு யோவான் ஸ்நானகனாலே ஞானஸ்தானம் எடுக்கும்படி வந்தார்.
John tried to prevent him, verse fourteen, saying, I have need to be baptized by you. Are you coming to me?
பதினாலாம் வசனத்திலே யோவான் அவருக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்தானம் பெற வேண்டியதாக இருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றான்.
See, baptism is a testimony that my old man is dead, I'm a new man.
நாம் ஞானஸ்தானம் என்பது என்னுடைய பழைய மனிதன் மரித்து விட்டான், நான் ஒரு புதிய சிருஷ்டி, புதிய மனிதன் என்பதற்கான சாட்சியாக இருக்கிறது.
But Jesus, Jesus never had an old man.
ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு பழைய மனிதன் என்று ஒன்று இல்லவே இல்லை.
He never sinned in his life.
அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர் பாவம் செய்யவில்லை.
He was pure. He resisted sin and he never sinned even one time. He hated sin all the way.
அவர் பரிசுத்தமாயிருந்தார். தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு முறை கூட பாவம் செய்யாமல் அவர் பாவத்தை வெறுத்தார்.
So John is asking, why are you coming for baptism?
யோவான் அதனால் கேட்கிறார், நீர் எங்களிடத்தில் ஏன் ஞானஸ்தானம் எடுக்கும்படி வருகிறீர்?
And then Jesus answered in verse fifteen.
பதினைந்தாம் வசனத்திலே அவருக்கு பதில் தருகிறார்.
Jesus answered and said to him, permit it uh, to be so now, for thus it is fitting for us to fulfill all righteousness.
இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார்.
He, what he was telling is, I have to be an example to my all my children who are going to come henceforth.
ஆண்டவர் சொன்ன சொல்ல வந்த காரியம் இது, எனக்கு பின்னாய் வரக்கூடிய அநேகருக்கு நான் ஒரு முன் உதாரணமாய் இருக்க விரும்புகிறேன்.
I have to be a leader or example in all matters of righteousness.
எல்லா நீதியின் காரியத்திலே அவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாய் முன்னின்று அவர்களை நான் நடத்துகிறவனாய் இருக்க வேண்டும்.
And one matter of righteousness is water baptism.
அதிலே ஒரு நீதியான காரியம் என்னவென்றால் தண்ணீர் ஞானஸ்தானம்.
There also, Jesus is our example.
அங்கு கூட இயேசு கிறிஸ்து நமக்கு முன் உதாரணமாய் இருக்கிறார்.
So when all ten of you are taking baptism, you're following in the footsteps of Jesus.
நீங்கள் பத்து பேரும் ஞானஸ்தானம் எடுக்கப் போகிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறீர்கள்.
So as he was going to baptism, he had a prayer in his heart.
அவர் ஞானஸ்தானம் எடுக்க போவதற்கு முன்பதாய் அவர் இருதயத்திலே ஒரு ஜெபம் இருந்தது.
You know what was the prayer?
அந்த ஜெபம் என்ன தெரியுமா?
Prayer was, Lord, I want to be baptized in the Holy Spirit.
பிதாவே, நான் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட விரும்புகிறேன்.
Jesus was baptized even earlier, but, uh, he was praying every day for baptism of the Holy Spirit.
அதற்கு முன்பாக இயேசு கிறிஸ்து அவர் அபிஷேகத்திற்கு பெற்றிருக்கலாமானால் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை அவர் கேட்கிறார்.
My dear brothers and sisters, all I want to tell all ten of you,
அருமையான சகோதர சகோதரிகள், உங்கள் பத்து பேருக்கும் நான் சொல்ல விரும்புகிற காரியம்,
you should have this prayer every day in your life. Lord, fill me with the Holy Spirit.
இந்த ஜெபம் உங்களுடைய அனுதினம் ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். தேவனே, என்னை பரிசுத்த ஆவியினால் நிரப்பும்.
Because otherwise we cannot live this Christian life.
இல்லை என்றால் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை நம்மால் வாழ முடியாது.
Not only today as you go into the waters of baptism, but every day have this prayer, Lord, fill me with the Holy Spirit.
இந்த நாள் ஞானஸ்தானம் எடுக்கிற இந்த நாள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தால் நிரப்பப்பட வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும்.
You have got the assurance that your sins are forgiven, Jesus, you're born again.
நீங்கள் மறுபடியும் நான் பிறந்து விட்டேன், நான் என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்பதின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
In the same way, you have already have got the assurance.
அது உங்களுக்கு முன்பாக கிடைத்திருக்கிறது.
But you should also have the assurance that you're, I am filled with the Holy Spirit. You should be able to testify that.
அதே போல நான் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டேன் என்ற அந்த நிச்சயத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை நீங்கள் சாட்சியாய் சொல்ல வேண்டும்.
And here we can see why I said Jesus, uh, was praying as he was going to the waters, Lord, fill me with the Holy Spirit. Because whatever prayer he offered, it was answered immediately.
ஏன் நான் இங்கு சொன்னேன், இயேசு கிறிஸ்து தண்ணீர் ஞானஸ்தானம் எடுப்பதாய் அவர் இப்படியாய் ஜெபித்தார், பிதாவே என்னுடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பும் என்று. ஏனென்றால் அவர் அறிந்திருந்தார், அவர் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் தேவன் பதில் கொடுத்தார் என்று.
We can see in verse sixteen, Jesus, because that prayer is answered immediately, Jesus, he has been, uh, then Jesus, when he had been baptized, came immediately from the water, and behold, the heavens opened, and he saw the Spirit of God descending like a dove and alighting upon him.
பதினாறாம் வசனத்திலே பார்ப்போம். அந்த ஜெபத்துக்கு உடனடியாய் பதில் கிடைத்தது. அதான் பதினாறாம் வசனத்திலே பார்க்கிறோம். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார்.
And suddenly a voice came from heaven saying, "This is my beloved Son, whom I am well pleased."
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
How we can be baptized in the Holy Spirit?
எப்படி நாம் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும்?
I want to just two, I just to, I just want to tell you two things.
இரண்டு காரியங்களை அதை குறித்து சொல்ல விரும்புகிறேன்.
Uh, in fact, three things.
மூன்று காரியங்களை அதை குறித்து சொல்ல விரும்புகிறேன்.
First is we should have genuine repentance.
முதலாவது, உண்மையான ஒரு மனம் திரும்புதல் இருக்க வேண்டும்.
It's like, imagine Brother Srinivas is offering a gift to me, and if I'm turning to the side, I cannot receive it.
ஒருவேளை சகோதரன் ஒரு வெகுமதியை கொடுக்கும் பொழுது நான் அந்த பக்கம் பார்த்து கொண்டிருந்தால் அதை பெற்றுக்கொள்ள முடியாது.
I have to turn one eighty degree.
நூற்றி எண்பது டிகிரி நான் திரும்ப வேண்டும்.
That is the first condition for receiving baptism of the Holy Spirit.
பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுள்ளதற்கான முதல் நிபந்தனை அதுதான்.
Second is to put everything on the altar.
இரண்டாவது, எல்லாவற்றையும் பலிபீடத்திலே வைக்க வேண்டும்.
All my ambitions, my money, my plans, my uh, interest, everything should be on the altar.
என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோள்கள், என்னுடைய பணம், என்னுடைய விருப்பங்கள், வாஞ்சைகள், என்னுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் பலிபீடத்திலே நான் வைக்க வேண்டும்.
And thirdly, I have to receive the baptism of the Holy Spirit by faith.
மூன்றாவது, இந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தை விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்ள வேண்டும்.
See, baptism of the Holy Spirit is not some electric shock or some tremendous feeling that is coming upon you. That Bible never says anything of that sort.
பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் என்பது ஏதோ ஒரு எலக்ட்ரிக் ஷாக் போல நம்முடைய சரீரத்தில் உணர்வதல்ல. வேத வசனம், வேதாகமம் அதை குறித்து எப்படி எதுவும் சொல்லப்படவில்லை.
When we truly have submitted everything and when we truly have repented, that moment we can receive baptism of the Holy Spirit by faith.
நாம் முழுவதும் எல்லாவற்றையும் பலிபீடத்திலே வைத்துவிட்டு உண்மையாய் நாம் மனம் திரும்புகிறவர்களாக இருந்தால் விசுவாசத்தினாலே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
So the first prayer you should have, not only today as you're going to the waters of baptism, every day in your life, Lord, fill me with the Holy Spirit. I need that.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஞானஸ்நானம் எடுக்க இந்த இந்த நாள் மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் பிரதானமாய் முதல் ஜெபமாய் இது இருக்க வேண்டும். ஆண்டவரே, என்னை உம்முடைய பரிசுத்தாவினால் நிரப்பி அருளும்.
Because, uh, see, as Brother Prakasham said, we have got so many fears in our heart.
சகோதரர் பிரகாசம் அவர் சொன்னது போல, ஏனென்றால் நம்ம நம்முடைய இருதயத்தில் அநேக விதமான பயங்கள் இருக்கிறது.
You know, fear can go only when the power of the Holy Spirit comes upon our life.
பரிசுத்தாவியினுடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில வரும்பொழுது மாத்திரமே இந்த பயங்கள் நம்முடைய இருதயத்திலிருந்து விலகி போகும்.
Holy Spirit will reveal God as a Father to us.
பரிசுத்தா பரிசுத்தாவியானவர் தேவனை பிதாவாய் நமக்கு வெளிப்படுத்துவார்.
And we'll cry out from our heart, Abba, Father.
நம்முடைய இருதயத்திலிருந்து நாம் கதறுவோம், அப்பா பிதாவே என்று.
So that is the only thing that can free us from all the types of fears.
அது மாத்திரமே எல்லா விதமான பயங்களிலிருந்து நம்மை விடுதலை ஆக்க முடியும்.
Our determination, our resolution will never free us.
நம்முடைய தீர்மானங்களோ நாம் செய்ய இருக்கிற திட்டங்களோ இந்த காரியங்கள்லாம் நம்மை விடுதலையாக்க முடியாது.
World is a very, very evil world and extremely insecure world.
இந்த உலகம் மிக மோசமான தீமையால் நிறைந்த ஒரு உலகம். அது முற்றிலும் பாதுகாப்பற்றதாக இருக்கிறது.
That is why we need baptism of the Holy Spirit every day.
அதனால்தான் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு அவசியமாக இருக்கிறது.
Okay, second prayer you should have.
இரண்டாவது உங்களுக்கு இருக்க வேண்டிய ஜெபம்
We can turn to First Peter chapter three.
one ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தில்
See, it's written here, uh, verse twenty-one onwards.
இருபத்தி ஓராம் வசனத்திலே
Uh, in twenty we read that uh, about Noah and uh, entering the ark with eight, Noah and his wife and children and their husbands, eight souls and all the other animals.
இருபதாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், நோவாவும் அவனுடைய முழு குடும்பத்தாரும் எல்லா மிருகங்களும் அந்த பேழைக்குள் நுழைகிறது.
See, when they entered, it was a judgment they were proclaiming.
அவர்கள் அந்த பேழைக்குள் நுழையும் பொழுது அவர்கள் அறிக்கையிட்ட காரியம் என்னவென்றால், ஒரு நியாய தீர்ப்பு வரப்போகிறது.
That is, they are telling, we are, we are obeying God, entering into this ark, and it's a judgment to the entire world outside.
அவர்கள் அறிக்கையிட்டு சொன்ன காரியம், நாங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து இந்த பேழைக்குள் நுழைகிறோம், அது இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு நியாய தீர்ப்பை கொண்டு வரப்போகிறது.
See, see, all the world were mocking at those people who were entering into that ark.
அந்த பேழைக்குள் நுழைந்த அந்த மனிதர்களை பார்த்து முழு உலகமும் பரிகாசம் செய்தது.
Because uh, it was, uh, for them it was a, an absolutely crazy thing to uh, enter into, into an ark, and Noah was telling a rain is going to come. See, rain has never fallen in those days.
No Noah அந்த நாட்களிலே மழை பெய்ய போகிறது என்று சொன்னபொழுது அவர்கள் அந்த பேழைக்குள் நுழையும் பொழுது அந்த நாட்களிலே மழை பெய்யாததினாலே அந்த ஜனங்கள் அது அவர்கள் கண்களிலே பைத்தியக்காரம் தனமாயிருந்தது.
See, today all, you, all of you are entering into an ark, that is to the church of God.
இந்த நாளிலே நீங்கள் அனைவரும் அந்த பேழைக்குள், அதாவது அவருடைய சபையாகிய அந்த பேழைக்குள் நுழைகிறீர்கள்.
In this world, there is only one secure place. Please remember.
இந்த உலகத்திலே ஒரே ஒரு பாதுகாப்பான இடம் மாத்திரமே இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
The entire world got destroyed like that. The entire world today is going to be destroyed.
அந்த நாளில் எப்படி அந்த முழு உலகமும் அழிக்கப்பட்டதோ அதே போல இந்த நாளிலும் இந்த முழு உலகமும் அழிக்கப்பட போகிறது.
Please remember, your safety is in the ark of God, which is the church of God.
உங்களுடைய பாதுகாப்பு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அது தேவனுடைய சபையாகிய அந்த தேவனுடைய பேழை.
And we can see in verse twenty-one, This also is an antitype which is which now saves us, namely baptism, not the removal of flat, uh, filth from the dirt, but an answer of a good conscience towards God through the resurrection of Jesus Christ.
இருபத்தி ஓராம் வசனம், அதற்கு ஒப்பனையான ஞானஸ்தானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலினாலே ரட்சிக்கிறது.
So baptism is not just uh, like a bath you are taking to wash away dirt. That's not baptism.
ஞானஸ்தானம் என்பது ஏதோ நாம் நாம் குளிப்பதன் மூலமாய் நம்முடைய சரீரத்தின் அழுக்கை நீக்குவ காரியம் அல்ல.
It's written here. You know what is baptism? It's an appeal to God. Lord, all my days I want to keep a good conscience.
அது ஞானஸ்தானம் என்பது நம்முடைய தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் ஒரு உடன்படிக்கையாய் இருக்கிறது.
So that is the second prayer all of you should have as you go into the waters of baptism.
இன்று தண்ணீரிலே நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்க போகிற அனைவரும் இந்த இரண்டாவது ஜெபத்தை எப்பொழுதுமே நீங்கள் ஜெபிக்க வேண்டும்.
You know what is the what is the prayer? Lord, I want to keep a good conscience all the days of my life.
அந்த இரண்டாவது ஜெபம், ஆண்டவரே என்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு நல்ல மனசாட்சியை நான் வைத்துக் கொள்ள வேண்டும்.
You know, uh, Paul said in Acts chapter twenty-four,
அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் பவுல் இப்படியாய் சொல்லுகிறார்.
verse twenty-five,
இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே,
he's telling that uh, twenty-four verse chapter twenty-four and uh, verse, sorry, fifteen, sorry, verse fifteen is telling.
அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே,
In uh, second part of verse fifteen is telling there are two resurrections.
அந்த பதினைந்தாம் வசனத்தின் கீழ்ப்பகுதியிலே இரண்டு விதமான உயிர்த்தெழுதல் இருக்கிறது என்று சொல்கிறார்.
One is resurrection of the righteous, the other is resurrection of the wicked.
ஒன்று நீதிமான்களுடைய உயிர்த்தெழுதல், இன்னொன்று அநீதிமான்களுடைய உயிர்த்தெழுதல்.
You know what is the meaning of resurrection of the righteous? Those who are truly born again and those who live in repentance every day, all those who have a good conscience, they are going to be in the first resurrection, that is resurrection of the righteous.
நீதிமான்களுடைய உயிர்த்தெழுதல் என்னவென்றால், உண்மையாகவே மறுபடியும் பிறந்தவர்கள், ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புதலே வாழ்கிறவர்கள், சுத்த மனசாட்சியை காத்து கொண்டவர்கள், அவர்கள் அந்த அந்த நீதிமான்களின் உயிர்த்தெழுதலே உயிர் உயிரோடு எழுப்பப்படுவார்கள்.
But if you don't, if you are not living in repentance and if you don't have a good conscience,
ஆனால் உங்களுக்கு ம- ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புதல் நீங்கள் வாழாமல் நல் மனசாட்சி உடையவர்களா இல்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுமா?
you know what will happen? You won't be in the resurrection of the righteous.
நீங்கள் நீதிமான்களில் உயிர்த்தெழுதலே பங்கு பெற முடியாது.
You will be in the resurrection of the wicked.
நீங்கள் அநீதிமான்களுடைய உயிர்த்தெழுதலில் இருப்பீர்கள்.
That is, is a judgment of all those people who are going to hell.
நரகத்திற்கு போகக்கூடிய எல்லா மனிதர்களுடைய ஒரு நியாய தீர்ப்பாய் அது இருக்க போகிறது.
You know, because of that, Paul says in the next verse, verse sixteen,
அதனால் இதனால் பவுல் பதினாறாம் வசனத்தில் இப்படியாய் சொல்கிறார்,
this is, this being so, I myself always strive to have a good conscience without offense towards God and towards man.
இதனால் நான் தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாயிருக்க பிரயாசப்படுகிறேன்.
So he's telling, I make my best effort so that always I will have a good conscience towards God and towards man.
அவர் சொல்லுகிறார், நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக நல் மனசாட்சியை, குற்றமற்ற மனசாட்சி உடையவனாய் இருக்கும்படி என்னுடைய முயற்சி, என்னுடைய பிரயாசத்தை முழுவதுமாய் நான் செய்கிறேன்.
As you go into the water baptism, have this prayer, Lord, as we read in First Peter chapter three, it's an appeal to God. It's a request to God. Lord, always, every day of my life, I want to keep a good conscience.
நீங்கள் தண்ணீர் ஞானஸ்நானம் எடுக்கப் போகிறவர்கள் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தில் பார்த்தது போல தேவனிடத்திலே நீங்கள் சொல்லுகிற அறிக்கையாய் ஜெபமாய் இருக்க வேண்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நான் சுத்த மனசாட்சியை நான் காத்து கொள்ள வேண்டும்.
If you are keeping one bad picture in your mobile,
உங்களுடைய மொபைலிலே ஒரு அசுத்தமான படத்தை நீங்கள் வைத்திருந்தால்,
if you have got one bad attitude, unforgiving attitude towards somebody,
யாரோ ஒருவரிடத்திலே ஒரு தவறான மனப்பான்மை அல்லது மன்னிக்க முடியாத ஒரு மனப்பான்மை வைத்திருந்தால்
will can you have good conscience?
உங்களுக்கு நல் மனசாட்சி இருக்க முடியுமா?
No, you cannot have.
உங்களுக்கு இருக்க வைத்துக் கொள்ள முடியாது.
That's why we have to confess it to God and man and set that matter right.
அதனால் இதை தேவனிடத்திலும் மனிதனிடத்திலும் அறிக்கை செய்த அந்த காரியத்தை சரி செய்ய வேண்டும்.
I just want to show you about these two resurrections, uh, two verses, and then I want to close.
இந்த
That is, first is in Second Corinthians five ten, which is written about right, resurrection of the righteous.
இந்த இரண்டு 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 உயிர்த்தெழுதலை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி இந்த வசனங்களை காண்பித்து முடிக்க விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர்
Uh, Second Corinthians five ten, it's written about the resurrection of the righteous.
ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நீதிமான்களுடைய உயிர்த்தெழுதலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது.
For we must all appear before the judgment seat of Christ, that each one have to receive the things done in the body according to what they have done, whether it's good or bad.
ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும் அடையும்படிக்கு நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும்.
So some are going to get a tremendous reward because they have got, they have really lived faithfully to God all the days of their life.
சிலர் தேவன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தேவனுக்கு முன்பாய் உண்மையாய் வாழ்ந்ததினாலே அதிகமான பிரதிபலனை அவர்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறார்.
But some are going to get hardly any, any reward because they were more having a more relaxed attitude towards Christian life.
ஆனால் ஒரு சிலர் தன்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அதை ஜாக்கிரதையாய் கவனமற்றவர்களாய் வாழ கவனமுள்ளவர்களாய் வாழாதபடியினாலே அவர்களுக்கு அதிகமான வெகுமதிகள் கிடைக்கப் போவதில்லை.
But all of them had a good conscience.
ஆனால் இவர்கள் அனைவருமே ஒரு நல் மனசாட்சி உடையவர்களாய் இருந்தார்கள்.
So they will be with Jesus for all eternity.
அவர்கள் நித்திய நித்தியமாய் இயேசு கிறிஸ்து கூட இயேசு கிறிஸ்துவோடு கூட இருப்பார்கள்.
Some will be close to Jesus, some will be far away from Jesus.
சிலர் அவரோடு இன்னும் நெருக்கமாயிருப்பார்கள், சிலர் அவரிடத்தில் தூரமாயிருப்பார்கள்.
But we read of the second resurrection, uh, resurrection of the wicked in Revelations twenty.
ஆனால் துன்மார்கனுடைய உயிர்த்தெழுதலை பற்றி வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கிறோம்.
These are the people who never had good conscience.
இவர்கள் சுத்த மனசாட்சி இல்லாதவர்கள்.
We can see verse four onwards. Can you read in <clears throat> Tamil, brother? four to six.
வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரை. அன்றியும் நான் சிங்காசனங்களையும் கண்டேன், அவைகள் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன்
Uh, sorry, sorry, no, it's not that. Sorry, brother. Uh, uh, chapter twenty, uh, verse eleven onwards. Sorry, sorry, very sorry. So chapter twenty, verse eleven onwards.
வெளி வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து. பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்கள் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள்.
Verse thirteen, fourteen.
சமுத்திர சமுத்திரமும் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்படைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்னி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம்.
You can see that all those people were handed over to the lake of fire.
இங்கு எழுதப்பட்டிருக்கிறது, அந்த மனிதர்கள் எல்லோருமே அந்த அக்னி கடலிலே அவர்கள் தள்ளப்பட்டார்கள்.
So I want to say, not only to all of you, all who are listening, it's very, very important that we should have a good conscience.
நான் உட்கார்ந்திருக்கிற ஞானஸ்நானம் எடுக்கிறவர்கள் மாத்திரமல்ல, உங்கள் அனைவருக்கும் சொல்லுகிறேன், நாம் எல்லோருமே நல் மனசாட்சி உடையவர்களாய் எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
That should be our prayer every day. I strive my best to keep a good conscience towards God and towards man.
அதுதான் நம்முடைய ஜெபமாய் இருக்க வேண்டும். நான் இந்த தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக நல் மனசாட்சி உடையவனாய் இருக்கும்படி பிரயாசப்படுகிறவனாய் இருக்க வேண்டும்.
Paul said, I do my best because I want to be in the resurrection of the righteous.
Pavul சொல்லும்பொழுது, நான் அப்படி பிரயாசப்படுவதற்கான காரணம் அந்த நீதிமான்களின் உயிர்த்தெழுதலை நான் பங்கெடுக்க விரும்புகிறேன்.
So have these two prayers as you go into the water of baptism, not only today, every day of your life.
தண்ணீருக்குள்ளா இப்போ ஞானஸ்நானம் எடுக்க போகிற நீங்கள் அனைவரும் இந்த ஜெப இந்த இரண்டு ஜெபத்தை இந்த நாள் மாத்திரமல்ல, உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருங்கள்.
Lord, I want to be filled with the Holy Spirit.
ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நான் நிரப்பப்பட வேண்டும்.
I want to strive my best to keep a good conscience.
நான் நல் மனசாட்சியாய் உடையவனாய் இருக்கும்படி நான் எப்பொழுதும் நான் பிரயாசப்படுகிறவனாய் இருக்க வேண்டும்.
May God help each one of you.
நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் உதவி செய்வாரா.